பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு எதுவும் இல்லை. எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பழி இல்லாத நல்ல பண்புடைய மக்களை பயன் பெற்றால் ஒருவனுக்கு எழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். பிள்ளைகளை தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர். அப்பிள்ளைகள் உள்ளபடியே செல்வமாவது அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம் பிள்ளைகளின் சிறு கைகளால் பிசையப்பட்ட கூழ் அமிழ்தை காட்டிலும் மிக இனிது. மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம் மற்றும் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. பெற்ற பிள்ளைகளின் உடலை தழுவுவது உடலுக்கு இன்பம், அவர்களின் பேச்சை கேட்பது காதிற்கு இன்பம். குழல் இனிது யாழ் இனிது என்பதால் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். பெற்ற பிள்ளைகள் பேசும் பொருளற்ற மழலை சொல்லை கேட்காதவர் தாம் குழலும் யாழும் கேட்க இனியவை என்பர். தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். தகப்பன் தன் பிள்ளைக்கு செய்யும் நன்மை கற்றவர் அவையில் முதன்மை பெறச் செய்வதே. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தம் மகனை கல்வி ஒழுக்கங்களால் நிறைந்தவன் என்று அறிவுடையோர் கூற அதை கேட்ட தாய் அவனை பெற்ற பொழுதை காட்டிலும் மிகவும் மகிழ்வாள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்கு செய்யும் உதவி இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன நோன்பு செய்தானோ என்னும் புகழ் சொல்லே ஆகும்.